வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்தார் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நமது அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு அதிமுக தயாராகிவிட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அதுலேயுமே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலேயே சூறாவளி சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டிருந்தார். அந்த சுற்றுப்பயணத்திலே தமிழக மக்களுடைய ஆதரவு என்பது எப்படி இருந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இடையிலே அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களின் மூலமாக உள்கட்சி பிரச்சனை என்பது உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு பதவி ஆசை என்பது வந்த காரணத்தினால் உள்கட்சி பிரச்சனை என்பது உருவாக்கப்பட்டது. மறுபடியும் அவர்கள் அனைவருமே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அனைவருமே அதிமுகவில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் மறுபடியும் புதிதாக வேலைப்பாடுகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரைக்கும் அவர்கள் இணைவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றுவிட்டால் இன்னும் 10 ஆண்டுகளாலும் அவர்கள் எல்லாம் அதிமுகவின் பக்கமே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு 234 தொகுதிகளிலுமே வேட்பாளர்களை இறுதி செய்யக்கூடிய வேலைப்பாடுகளில் எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கிறார். அதுலேயுமே குறிப்பாக கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக யார் யார் இருந்தார்கள், அது எந்தெந்த தொகுதியாக இருக்கிறது, அந்த தொகுதியிலே அவர்களுக்கு வரவேற்பு என்பது இருக்கிறதா, ஆதரவு என்பது இருக்கிறதா, மறுபடியும் அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தால் அந்த தொகுதியிலே அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா என அனைத்து விதமான தகவலையுமே சேகரிக்க ஆரம்பித்து விட்டாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. தேர்தல் வியூகங்களை வகுப்பது தமிழகத்திலே 234 தொகுதியிலும் என்ன நிலவரம் என்பது இருக்கிறது, எந்தெந்த தொகுதியில் யார் யாருக்கு ஆதரவுகள் என்பது இருக்கிறது, அந்த தொகுதியிலே யாரை வேட்பாளராக நிறுத்தலாம், கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அதே நபரை நிறுத்தலாமா அல்லது புதிதாக ஏதேனும் நபர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாமா, அப்படி அந்த நபர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தால் யாருக்கு கொடுப்பது, அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா, எந்தெந்த தொகுதியில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம் என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் அந்த நிறுவனம் என்பது தற்சமயம் மேற்கொண்டு முடிக்க போறக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ அந்த நிறுவனம் என்பது ஒரு ரிப்போர்ட்டையும் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்திருப்பதாகவும் அந்த முடிவுகள் என்பது, அதாவது எடப்பாடி பழனிசாமியிடம் இரண்டு கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். முதல் கட்டத்திலே ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளரும் அதே இரண்டாம் கட்டத்திலே அதே தொகுதியில் இன்னொரு வேட்பாளரையும் தேர்வு செஞ்சு கொடுத்திருக்காங்க. அடுத்து மூன்றாம் கட்டமாக மறுபடியும் வேட்பாளர் பட்டியலை தயார் செய்யக்கூடிய ஒரு சூழலில் அந்த நிறுவனம் இறங்கி இருப்பதாகவும் அந்த முடிவுகள் எடப்பாடி பழனிசாமியின் கைகளுக்கு சென்றவுடன் இறுதி கட்டமாக அந்த வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய வேளையில் எடப்பாடி பழனிசாமி இறங்குவார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. முதலாக 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை தேர்வு செய்துவிட்டு அடுத்த கட்டமாக அதிலே கூட்டணி கட்சிகளுக்கு இந்த தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் மிக தீவிரப்படுத்த இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமிகள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு நண்பா.